வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்படி இருந்தாலும் சரிப்பா, அந்த பூனை வெளியே வந்தே ஆகணும் அப்படியும் சில பழமொழிகள் கிராமத்தில் இருக்குது. அப்புறம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க அரசியல் சம்பந்தமாக. அட எதிரியும் இல்லை நண்பனும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி சில பழமொழி. இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். அனைத்துமே அதிமுக எடப்பாடிக்கு பொருந்தும். இன்னைக்கு பாருங்க, அதிமுக பாஜகவோடு மீண்டும் கூட்டணி. கேட்டால் நாங்கள் 2021 இருந்தோம்ங்க. அமித்ஷா வந்து சென்னையில் பேட்டி கொடுக்குறார், உறுதி செய்துவிட்டு இன்னைக்கு சென்றிருக்கின்றார். அதிமுகபாஜக கூட்டணிக்காகவே சென்னை வந்த அமித்ஷாவை எடப்பாடி கொஞ்சம் தண்ணி காட்டிட்டார். ஆமாம், நம்பர் 1 அதிமுக தலைமையில் தான் கூட்டணி ஆட்சி வரும். நம்பர் 2 அண்ணாமலை மாற்றப்பட வேண்டும். அப்புறம் இந்த டிடிவி தினகரன், மற்றபடி ஓபிஎஸ் சசிகலாவில் இணைக்க முடியாது, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற 3 கண்டிஷன். ஆமாம், ரொம்ப கடுப்பாயிட்டார் அமித்ஷா. என்னடா அது நமக்கே வேட்டு வைக்கிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது? பாஜகவுடைய சூழ்நிலை அவ்வளோதான், பெரிய டாப்லாம் கிடையாது, ஜீரோ தான். அதிமுகவும் ஜீரோ தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. 0 0 00வா அப்படிங்கிறது நம்ம தான் மக்களாகிய நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியதான். அந்த மாதிரி சூழல் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதை நம்பி கட்டாயமாக ஜெயித்து விடலாம் அப்படிங்கிற விஷயத்தில் அமித்ஷா இன்னைக்கு வந்து கூட்டணியை தீர்மானிச்சுட்டு உறுதி செஞ்சுட்டு போயிட்டார். எடப்பாடி முகத்தில் ஈ ஆடவில்லை. இந்த பக்கம் அமித்ஷாவுடைய இடது பக்கம் அண்ணாமலை நயினார் நாகேந்திரன், வலது பக்கம் எடப்பாடி. ஆமாம், மற்றபடி இருக்கக்கூடிய சமயத்தில் பேட்டி கொடுக்க கூட அனுமதிக்கவில்லை அமித்ஷா. அந்த அளவுக்கு பொட்டி பாம்பாக அடக்கப்பட்டு விட்டார் எடப்பாடி. எல்லாம் ஒன்றும் கிடையாது, பழைய கேசஸ்ஸு, அந்த 650 கோடி வரி ஏய்ப்பு, ஈரோடு ராமலிங்கம், மற்ற சோன்ஸை நம்ம வீட்டுக்கு வந்துடுவான்னு சொல்லி போட்டு ஒவ்வொரு முன்னாள் அதிமுக அமைச்சர்களையும் மிரட்டி வைத்து விட்டார் அமித்ஷா. மற்றபடி எல்லாம் ஈடி தான், அமைக்கிறோம் அமலாக்கத்துறை, வேற ஒன்றுமே கிடையாது. அமலாக்கத்துறையின் வெளிப்பாடு, செக்கப்பு, ரெய்டு, என்ன சொல்கிற, முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் பாஜகவுக்கும் ஒரு சில மைனஸு, அதை வந்து எடப்பாடிக்கு விடலை. ஆமாம், நாங்கள் தாங்க, நீங்கள் என்ன இருந்தாலும் இது நாங்கள் தான் தலைமை, விலகினவங்களாம் டிடிவி ஓபிஎஸ்ல இணைக்க மாட்டோம், மற்றபடி அண்ணாமலை இணைக்கணும், என்ன சொல்கிறீங்க? அதற்கும் பாஜக பணிந்து விட்டது. ஆமாம், இதை நாங்கள் 2-3 வீடியோ சொல்லியிருப்போம். எப்படி இருந்தாலும் சரி, இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு எடப்பாடியை பார்க்காதீங்க, கட்டாயமாக பால் குடிக்கும். ஆமாம், சிறுபான்மை மக்கள் உஷார் உஷார்னே வந்து 2-3 வீடியோ போட்டிருப்போம். நல்ல வேளை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட்டாங்க. என்ன பண்ண முடியும்? காரணம் அதில் ஒரு விஷயம், SDPI அப்படிங்கிற ஒரு கட்சி இணைஞ்சிருந்தது. அதன் வெளிப்பாடு சில முஸ்லீம் கட்சிகளும் அதில் ஜாயின் ஆனதுனால சிறுபான்மை ஓட்டுகள் கொஞ்சம் கிடச்சிது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அடிப்படையாக பண்ணிட்டு அதன் அடிப்படையில் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதாவது நம்ம நாடாளுமன்ற தேர்தல் கான்செப்டில் நிறைய ஓட்டு வாங்கியிருக்கிறோம். 39.72, திமுக வந்து 45.38 தான். அப்படிங்கிறப்ப பரவாயில்ல. இதெல்லாம் வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இருந்ததின் வெளிப்பாடு. இன்னைக்கு வந்து அதிமுக வந்து பாஜகவோட சேர்ந்தனால சிறுபான்மை ஓட்டு ப்ளஸ் தலித் ஓட்டும் சிதைஞ்சிரும். அப்படிங்கிறப்ப இன்னும் கம்மியாக தான் வரும். அப்படிங்கிறப்ப திமுகவுக்கு வந்து 200 சீட்டு இல்லை, 204 சீட்டுமே 234 சீட்டுமே கிடைச்சிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமாம், அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நாங்கள் சொன்ன 2-3 பாயிண்ட்ஸ் வந்து இன்னைக்கு பழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நாங்கள் சொன்னோம் எங்களுடைய பவர்ரைட்டர் யூடியூப் சேனல் மூலமாக. அது கட்டாயமாக அப்படியே பழித்து விட்டது. எப்படியும் எடப்பாடி அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவார். அது அமித்ஷா மூலமாகத்தான் வருவார். மற்றபடி அண்ணாமலை விளக்கப்படுவார். ஆமாம், இல்லாவிட்டால் நீங்கள் விளக்குங்க, நாங்கள் கூட்டணிக்கு வர்றோம் அப்படின்னு நிபந்தனை இருந்துச்சு. அதை வச்சு என்னமோ பாஜகவில் கூட்டணி வர்ற மாதிரி ஒரு சப்ஜெக்ட், ஒரு மேனாமினிக்குத்தனமாக நாடகத்தை நடத்தி எப்படியாவது சேர்ந்துருவாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும், மக்களை காப்பாற்றுவதற்காக ஏற்பட்ட கூட்டணி இல்லை பாஜக அதிமுக கூட்டணி. தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும், தங்களுடைய கட்சியை காப்பாற்ற வேண்டும். ஆமாம், திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு அதிமுகவுக்கு கிடையாது, கிடையவே கிடையாது. பாஜகவுக்கும் கிடையாது. கட்சியை நிலைநாட்ட வேண்டும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மற்றபடி வந்து ஜெயிச்சா என்ன, ஜெயிக்காட்டி என்ன, அது அப்புறம் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் வேறு விதமான ஒரு விஷயத்துக்கு வந்திருப்பாங்க. ஆமாம், விஜய் கட்சியோடு மற்ற சோ அண்ட் சோ எல்லாத்துக்கும் கூட்டணி வச்சு சப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதிமுக இப்போ பாருங்க, பாமகவும் கலண்டாச்சு. ஆமாம், ராமதாஸ் உஷாரா என்ன பண்ணிட்டாரு, தான் பையன் கையில் இருந்த அந்த தலைவர் பதவி இவராக எந்த ஒரு பொதுக்குழு, நிர்வாக குழு, செயற்குழு எதையும் கூட்டம் இவராக பிடுங்கிடுறார். நான் தான் இனிமேல் வந்து பாமகவுக்கு தலைவர் அப்படிங்கிற. இது வரைக்கும் வந்து எந்த பொறுப்பு வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்த ராமதாஸ் அவன் திரும்ப வந்து அமித்ஷா வந்ததுனால அன்புமணி மனம் மாறி GK Vasan மாதிரி ஆளுக்கு முன்னால் போய் உட்காந்து வாங்கன்னு சொல்லி உட்காந்து கூட்டணி உறுதிப்படுத்தி விடுவாரோ அப்படின்னு பயந்த ராமதாஸ் என்ன பண்ணிட்டார், டக்குன்னு அங்கிருந்து பாஜக மூலம் அழைப்பு வந்தாச்சு. நாங்கள் இந்த மாதிரி வந்து கிண்டிக்கு வர்றோம், சென்னைக்கு வர்றோம், வந்து சந்திங்க அப்படின்னோம்னா டக்குன்னு பார்த்தார் ராமதாஸ். டக்குன்னு அன்புமணி ராமதாசனுடைய பதவியை பிடுங்கிட்டார். இனிமேல் நாம் தான் தான்ப்பா பாமக தலைவர், என்ன சொல்றீங்க? ஆமாம், அவசர அவசரமாக இவராக அறிவித்து கொண்டார். இன்னைக்கு அன்புமணி வந்து டம்மி பீஸ் முடிஞ்சு போச்சு. சும்மா செயல் தலைவர், அவ்வளோதான். செயலாளர், அதாவது செயல்படக்கூடிய ஒரு செயலாளர், அவ்வளோதான். மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்புகள்லாம் வந்து எல்லாமே ராமதாஸுக்கு தான். காரணம் என்னென்னா, இது அமித்ஷாவுடைய அழைப்பு தான் காரணம். ஏன்னா கேட்டால் பாமக வந்து மீண்டும் வந்து பாஜகவோடு கூட்டணி சேராது, அது திமுகவோடு சேர துடித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு வந்தாச்சு. அதுக்கு தான் வந்து அவசர அவசரமாக அன்புமணியை டம்மி பீஸ் ஆகிறது ராமதாஸ். ஆமாம், இதான் வெளிப்பாடு. இதன் அடிப்படையில் வந்து ஒரு கூட்டணிங்கிற ஒரு கான்செப்ட் வந்தாச்சு. நம்ம அதிமுக, பாஜக, தேமுதிக கட்டாயமாக திமுகவோடு சேர வாய்ப்பு இருக்குது. பாமகவும் திமுகவோடு சேர வாய்ப்பு இருக்குது. விஜய் கட்சி தனித்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து சீமான் பாஜகவோடு இணையலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அவர் வந்து 6 புள்ளி சில்லற, 8 புள்ளி சில்லற வாங்கினார். அதன் அடிப்படையில் வந்து அவரும் வந்து பாஜகவோடு கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு போயிட்டுருக்கு. ஆனால் ஒன்று அவர் சொல்லிட்டார், திராவிட கொள்கைகளோ மதவாத கொள்கை எங்களுக்கு பிடிக்காது, எங்களுடைய தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. மற்றபடி அவர் வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தையும் வரவில்லை. ஆனால் வந்து அண்ணாமலை சீமான் ஒரு குறிப்பிட்ட ஒரு திருமண மண்டபத்தில் ஜாலியாக சந்தோஷமாக பேசியிருக்காங்க. அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிவிட முடியாது. ஆமாம், அதனால் வந்து சீமான் தனித்து ஆக வந்து பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது வெற்றி பெறக்கூடிய கூட்டணியா அப்படின்னா கட்டாயமாக இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா இதில் வந்து தலித்து கட்சி ஒன்று இருக்கணும், ப்ளஸ் வந்து சிறுபான்மை கட்டாயமாக செதஞ்சிடும். ஆமாம், இனிமேல் அதிமுகவுக்கு முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் ஓட்டு போடுவார்களா? மிகப்பெரிய ஒரு சந்தேகம் தான். ஆமாம், நாடாளுமன்றத்தில் அந்த அளவுக்காவது ஓட்டு கிடைத்து 2021 கிடைச்சதெல்லாம் விட 2024 கிடைச்சது வந்து சிறுபான்மை ஓட்டு ப்ளஸ் தலித் மக்கள் ஓட்டினுடைய கான்செப்ட் தான். அது வந்து பாஜக இல்லாதது வெளிப்பாடு. ஆமாம், அதை வந்து பெருசாக நினச்சிக்கிட்டு இன்னைக்கு பாஜக வந்து துள்ளி விளையாடி கொண்டு அதிமுகவோடு இவர்களாக வல்கரா வந்து அதிமுக கூப்பிடலை, அது கன்ஃபார்ம். ஏன்னா கட்சியை காப்பாற்றணும் இல்லையா? ஆமாம், இதான் பார்த்தார் எடப்பாடி, நம்ம சொத்தை காப்பாற்றணும், முடிஞ்சு போச்சு. ஆமாம், சில கண்டிஷன் அவரு போட்டார் அமித்ஷா, அதையெல்லாம் விட எடப்பாடி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கண்டிஷன் போட்ட விட இன்னைக்கு அமித்ஷாவுக்கு பணிவு ஏற்பட்டதா சொல்லி. இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடி அமித்ஷாவுக்கு பணிந்தாரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அமித்ஷா வந்து எடப்பாடிக்கு பணிந்து விட்டார். ஏன்டா அவங்க தானே வல்கரா வந்து கூட்டணிக்கு அச்சாரம் போட்டது. மற்றபடி எடப்பாடி அன்னைக்கு சொல்லிட்டு தான் இருக்கார். இருந்தாலும் மறைமுகமான ஒரு விஷயமாக இருந்தாலும் பேய் அறைந்ததை போல் எடப்பாடி உட்கார்ந்திருந்தார் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. ஆமாம், இதன் அடிப்படையில் பார்க்கின்றோம் இது வந்து அதிமுகபாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை ஓட்டு சிதையும், தலித் ஓட்டு ஒன்று கூட கிடைக்காது. அப்படிங்கிறப்ப இது வந்து வெற்றி பெறாத ஒரு கூட்டணி தான் சொல்ல முடியும். கட்சியை காப்பாற்றிக்குள்ள பாஜக பாடுபடுகிறது, இவர்கள் சொத்துக்களை காப்பாற்றிக்குள்ள அதிமுக பாடுபடுகிறது. ரெண்டு பேரும் அந்த வகையில தப்பிச்சிருவாங்க. எப்படி கேட்டால் அங்கே இருக்குல்ல மத்தியில் பாஜக தானே அப்படிங்கிறப்ப அதிமுகவுடைய சொத்துக்கள் எல்லாம் எடப்பாடி கட்டாயம் உண்டு. அவருடைய சொத்து அவருக்கு இருந்துடும். மற்றபடி பழைய அமைச்சருடைய சொத்துக்கள் அவங்களும் அப்படி எப்படி இருக்கும். மற்றபடி வந்து ஏதோ 2 சீட் 5 சீட் எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம் பாஜகவை பொறுத்தவரை, அவ்வளவுதான். மற்றபடி வந்து 200 சில்லற ஓட்டு, ஆமாம் 200 இடங்களை விட 200 சில்லற இடங்கள் மேலே வந்து கட்டாயமாக திமுக கூட்டணி வெற்றி அடையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆமாம், இதையெல்லாம் அறிந்து எப்படியாவது நாம் வெற்றியடைய வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு உன்னதத்தின் வெளிப்பாடாக தான் இன்னைக்கு அதிமுகபாஜக கூட்டணி வலுக்கட்டாயமாக சேர்ந்திருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். காதலிப்பது ஒரு வகை, அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் என்பது ஒரு வகை. ரெண்டுலையுமே வந்து பொம்பளை கழுத்து நீட்டோ தாலியை கட்டுவாங்க. ஆனால் வந்து முரட்டு காதல் அப்படிங்கிற கான்செப்டில் வலுக்கட்டாயமாக பெண் சம்மதிக்காமல் தாலியை கட்டக்கூடிய சமயத்தில் என்ன இருக்கும்? அங்கே காதலும் இருக்காது, இல்லறமும் இருக்காது. அது மாதிரி தான் வந்து பாஜக அதிமுகவோட கூட்டணி வைத்திருக்கிறது. அதிமுக பாஜகவோட கொஞ்சம் லைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். இரட்டை இலை சம்பந்தப்பட்டது எப்படியா நம்ம கைக்கு கிடைச்சிடுறோம். ஆமாம், அதிமுகவுக்கு யாருக்கு யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற வழக்கும் போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு வழக்கு தான் மெயின். ஆமாம், ரெண்டு வழக்கையும் பாஜக நம்மை வைத்து விளையாடி விட்டால் என்ன ஆகுறது அப்படிங்கிறதுனால என்ன ஆச்சு பார்க்குறோம்ல, நீதிபதி யஸ்வந்த் சர்மா வீட்டிலே கட்டுக்கட்டா பணம் அப்படிங்கிறப்ப அப்புறம் ஏதோ ஒரு நீதிபதி விலை பேசப்பட்டால் முடிஞ்சு போச்சு. ரெட்டை இலை ஃபனாலு. ஆமாம், அதிமுக வந்து எடப்பாடிக்கு பொதுச் செயல் இருக்க முடியாது போட்டு தீர்ப்பு சொல்லிட்டான்னு வைங்க, முடிஞ்சு போச்சு எல்லாம். அதனால் அதுக்காகவே ஒட்டி கொண்டதாக தான் இன்னைக்கு தகவல் போயிட்டுருக்கு. எடப்பாடி சமாச்சாரம் ஜெயிச்சாலும் சரி ஜெயிக்காட்டியும் சரி நமக்கு தேவையில்லை. ரெட்டை இலை நம்முடைய சொத்து பாதுகாக்கப்பட வேணும். அதிமுகவோட நம்ம கடைசி வரைக்கும் ஜெயிக்கிறோமோ ஜெயிக்கலையோ, ஓபிஎஸ் சொன்ன மாதிரி 10 தோல்வி பழனிசாமியாக இருந்தாலும் 20 தோல்வி பழனிசாமி அந்த கடைசி வரைக்கும் நம்ம தான் பொதுச் செயலாளர், அதில் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலின் அடிப்படை, ஒரு அந்த கருத்தின் வெளிப்படை தான் இன்னைக்கு எடப்பாடி வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருக்கார். பாஜகவை பொறுத்தவரை கட்சியை வந்து எப்படியாவது உள்ள நிலைநிறுத்தணும். நாம் அதுக்காக எப்படி அடிபணிந்து, ஆமாம், வெளிப்படையாக இல்லாமல் உள்ளூராக அடிபணிந்து விட்டார் எடப்பாடிக்கு, அப்படிதான் சொல்ல முடியும். ஆமாம், எப்படி அவங்க பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருக்கு இந்த நேரத்தில்.
இது அதிமுகவோட பாஜக சேர்ந்துருக்குது. ஆமாம், எப்படி இருந்தாலுமே சரி, இன்னும் சில கட்சிகள்லாம் வந்து திமுகவை நோக்கி போகிறதுனால இடையில விஜய் ஓட்டை பிரிக்கிறதுனால கட்டாயமாக இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஒரு வெற்றி பெறாத கூட்டணியாகத்தான் 2026இல் அமையும். ஆமாம், பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.